ஒரு பொண்ணுக்கு வந்து ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, ஆஹ் நமக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் தேவை, இல்ல நம்ம புடிச்ச விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஐயோ என் கையில வந்து காசு இல்ல, என்னால வந்து இதை பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நிறைய நினைப்பாங்க. ஆனா உங்ககிட்ட ஒரு வேலை இருக்கு, உங்ககிட்ட ஒரு சம்பளம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க பண்ணலாம். உதாரணமா பாத்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து டிராவல் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். என்னுடைய இருபத்தி ஓரு வயசு வரைக்குமே நான் வந்து எந்த அதர் ஸ்டேட்டுக்குமே நான் வந்து போனது கிடையாது. ஆனா எனக்கு வந்து நிறைய ஸ்டேட்ஸ் எல்லாம் டிராவல் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அப்போ எங்க அப்பா அம்மா கிட்ட வந்து டூருக்கெல்லாம் நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் வந்து கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற வசதி எங்க கிட்ட கிடையாது. ஆனா உன்னை வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து படிக்க வச்சிருக்கோம், இந்த படிப்பு மூலமா உனக்கு கிடைக்கக்கூடிய வேலை, அது மூலமா கிடைக்கக்கூடிய சம்பளம், இதை வச்சு உனக்கு லைஃப்ல என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் வந்து நீ பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நான் இந்தியாவோட பதினாறு ஸ்டேட்டுக்கு வந்து டிராவல் பண்ணிருக்கேன். சோ இந்த டிராவல் அப்படிங்கிறது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா எனக்கு இருக்கக்கூடிய பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ். இன்னொன்னு, திருமணத்துக்கு அப்புறம் என்னுடைய கணவருக்கும் டிராவல் பண்றதுல வந்து ஆசை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய இடங்களுக்கு நாங்க ரெண்டு பேரும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கோம். அண்ட் நான் வந்து தொழில் சார்ந்த நிறைய விஷயங்கள், நான் கிளாஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்ல கான்ஃபரன்ஸ் வந்துட்டு அட்டன் பண்றதா இருக்கட்டும், நிறைய ஸ்டேட்ஸ்க்கு நான் வந்து தனியா டிராவல் பண்ணிருக்கேன். பட் இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா அது என்னுடைய பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் தான். நான் எல்லா பெண்களுக்குமே வலியுறுத்துறது, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா படிச்சிருக்கீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வேலைக்கு போயிட்டு உங்ககிட்ட வந்து கையில ஆயிரம் ரூபாய் இருக்கு அப்படிங்கிறது அது உங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். அதனால யாருக்காகவும் உங்களுடைய படிப்பையோ வேலையையோ நீங்க விட்டுறாதீங்க.